அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தொடர்ந்து நம்ம இஸ்ரேல், ஈரான், அமெரிக்காவுடைய அடுத்தடுத்த அப்டேட் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ நேற்று இரவு என்ன நடந்தது? கிட்டத்தட்ட அங்கே இஸ்ரேல் மக்களை விடிய விடிய தூங்காமல் பார்த்துக்கிட்டாங்க ஈரான். தாக்கல் நடத்த போகிறேன் நடத்த போகிறேன்னு சொல்லிட்டு ரெட் சைரன் ஒழித்துட்டே இருந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் நேற்று இரவு மறுபடியும் பெரிய ஒரு பரபரப்பு. இஸ்ரேல் என்ன இழப்புகள், அது இல்லாமல் இதுவரை நடந்த சம்பவங்கள் என்ன, அமெரிக்கா வந்து ரொம்ப ஒரு ஹை அலர்ட் பொசிஷனில் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு செக்யூரிட்டி அலர்ட் வந்து இது வரைக்கும் கொடுத்ததே இல்லை அமெரிக்கா. ரொம்ப பரபரப்பாக இருந்தாங்க. கிட்டத்தட்ட அவங்களுமே கூட நேற்று இரவு ஃபுல்லாக தூங்கலாம்ன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. பெரிய அளவுக்கு வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அரபு நாடுகள் கூட அந்த பதற்றம் வந்து தொற்றி கொண்டு இருக்கிறது. சுற்று சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, நிறைய நம்ம பரபரப்பான சம்பவங்கள் பார்க்க போகிறோம். அதனால் நம்ம பரபரப்பாக உள்ள போகலாம் வாங்க. ஸோ வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். மொதல் சம்பவம் நம்ம ஒரு ரஸ்கா குஸ்கா வீடியோவில் வந்து ஆரம்பிச்சிடலாம். காரணம் என்ன அப்படின்னா, நேற்று ஜெலன்ஸ்கி போட்டார், ஒரு ரஸ்கா குஸ்கா வீடியோ ஒன்று போட்டிருந்தார். நான் நினச்சேன் தெய்வமே இங்கேயும் வந்துட்டீங்களா அப்படின்னு நினச்சேன் நான். காரணம் என்ன அப்படி சொன்னார் அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் மிடில் ஈஸ்ட், கல்ஃப் ரீஜியன் எல்லா இடத்துலையும் வந்து அடுத்த தாக்குதல் நிகழ்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அமெரிக்கா குறிப்பாக ஈரான் மீது தாக்கல் நடத்தினதுக்கப்புறம் வந்து புட்டின் வந்து இந்த கல்ஃப் ரீஜன் கொடுக்கப்பட்ட அந்த பாதுகாப்பை வந்து நீக்கிட்டாராம். அதனால் சவுதி அரேபியா, கத்தார் நீங்கள்லாம் வந்து இதுக்கப்புறம் அவரை நம்பினீங்கன்னா யூஸ் இல்லை, உங்களையும் போட போகிறாங்க குண்டு ஆல்மோஸ்ட் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாரு. நான் நினச்சிக்கிட்டு தெய்வமே நீங்கள் இத்தனை நாள் ஐரோப்பாவை காப்பாற்றினதே பெரிய விஷயம், இப்போ ஓடி வந்து இப்போ கல்ஃப் கண்ட்ரியும் காப்பாற்ற நினைக்கிறீங்க பார்த்தியா, அது மிக சிறந்தது அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன் நான். இப்போ என்ன சொல்ல வரார், அவரோட கருத்து என்ன சொல்ல வராருன்னா, கல்ஃப் கண்ட்ரிஸ் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, ரஷ்யா அவங்கள போட போகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இப்போ சுற்றி வளைச்சி இப்படி நிற்கிறாங்க. இப்போ அதை நம்புறதும் நம்பாததும் அவங்கவுங்க விஷயம். ஏற்கனவே ஐரோப்பா வேணால் நம்புவாங்க, ஐரோப்பாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்குறாரு, ஐரோப்பாவுடைய ரட்சகர் அவர். இப்போ அடிஷ்னலாக சேர்த்து நான் கல்ஃப் கண்ட்ரிஸும் ரஷ்யா கிட்டேருந்து காப்பாற்றணும்னா என்ன இன்னும் கொஞ்சம் ஃபண்டிங் கொடுங்கன்னு கேட்காம இருக்கிறாரேன்னு மே வாய்ப்புகள் நினச்சேன் நான். மேபி அடுத்து நாளையோ நாளை மறுநாளோ கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, பார்க்கலாம். தெய்வமே நீங்கள் அங்கேயே பாருங்கள், நீங்கள் சுடுற வடையே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். நேற்று கூட அவங்களோட அறிவிப்பு பார்த்தீங்கன்னா, அவங்களோட சிக்ரோஸ்கி சிக்ரோஸ்கி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவங்கக்கிட்ட ஏர் டு ஏர் டிஃபென்ஸ் வந்து ஷார்ட்டேஜ் தானா, ஆயுதங்கள் ஷார்ட்டேஜ் இருந்துமே எண்பது பர்சன்ட் ரஷ்யாவுடைய எல்லா மிசைல்ஸுமே வந்து சுட்டு வீழ்த்துறாங்க. அப்போ ஷார்ட் நல்லா நினச்சி பாருங்கள், அவங்கக்கிட்ட ஆயுதமே இல்லை, இல்லைன்னும் போது கூட எண்பது பர்சன்ட் ரஷ்யாவுடைய ட்ரோன்லாம் சுட்டு வீழ்த்துறாங்களே. அப்போ இருந்தது அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக வந்து இங்கே இஸ்ரேல் மீது ஈரானியா வராங்கல்ல, அதையும் வந்து சுடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? அந்த அளவுக்கு அங்கே பயங்கரமாக ட்விட்டை போட்டு பெரிய வடையெல்லாம் சுட்டுட்டு இருக்கீங்களே. இப்போ திடீர்னு ஓடி வந்து இப்போ இங்கேயும் கலக்கணுமா இல்லை இங்கேயும் ஏதாவது எதிர்பார்க்குறீங்களா எனக்கு தெரியல.
இந்த இடத்துலையும் புட்டினை கோத்து விடணும் அப்படின்றதுல அவர் தெளிவாகிறார். அவர் ஏன் அப்படி சொல்கிறார் அப்படின்னா, அங்கே ரஷ்யாவில் மெத்வதேவ் இருக்கிறார். அவர் யாருன்னா deputy chairman of security council of Russian federation. இதற்கு முன்பு அவர் பிரைம் மினிஸ்டராகவும் வந்திருக்கிறார் அங்கே. ஸோ அதனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஏன் நாங்கள் இந்த ஆப்ஷன் எடுக்கக்கூடாது, நிறைய நாடுகள் ஈரானுக்கு அணு ஆயுதம் கொடுக்கறதா வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. இந்த தகவலை தான் நிறைய பேர் இன்னுமே நம்பிட்டு இருக்காங்க. எங்கேயுமே கூட பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோதான், வடகொரியா கொடுக்குறாங்க, இந்த பக்கம் சீனா கொடுக்க போகிறாங்க, இந்த பக்கம் ரஷ்யா கொடுக்க போகிறாங்க அப்படின்னு நிறைய பேர் நம்பிட்டு இருக்காங்க. ஐயா, அந்த மெத்வதேவ் அவர்கள் இந்த மாதிரி இன்ன வரைக்கும் உக்ரைன் மீது ஒரு ஐம்பது அணுகுண்டு போட்டார். எத்தனை? ஐம்பது அணுகுண்டு. அவர் சொல்லும் போதெல்லாம் அங்கே தொடச்சி தொடச்சி அந்த கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த அணுகுண்டே தேஞ்சு போகிற அளவுக்கு வந்து தொடச்சிட்டார். அவர் ஒவ்வொரு தடவையும் இது மாதிரி உக்ரைன் வந்து ஒரு அடி அடித்தா அணுகுண்டு தயாராக இருக்கிறது, நாங்கள் எதற்கும் பயப்பட மாட்டோம். மறுபடியும் தொடச்சி வச்சா யூகே உங்களுக்கும் ஒரு அணுகுண்டு இருக்கிறது, தயாராக இருக்கிறதுன்னு அவர் பேசினாவே அணுகுண்டு அணுசாமின்ற மாதிரி வந்து அவர் பேசினாவே அப்படி தான் பேசுவார் அவர். அதனால் அந்த ஒரு செய்தியை நிறைய பேர் உண்மைன்னு எடுத்துக்கிட்டு அவ்வளோதான் ஈரானுக்கு அணு ஆயுதங்கள் கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி இங்கேயே நினச்சிட்டு இருக்காங்க. அவர் ஜெலன்ஸ்கி அந்த கதையை விட்டு சொல்லிட்டு இருக்கிறாரு. பட் நம்ம அவர் ஆதி காலத்திலிருந்து அவர் இந்த மாதிரி டைலாக்கை விடுறது சர்வசாதாரணம் தான் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அதனால் நம்ம அதை ரெண்டையும் மேட்ச் பண்ணி பார்த்துக்க வேண்டியதுதான். ஐயா அணு ஆயுதம் என்னங்க ஐயா, இந்த கடிச்சு இப்படி கையில் தூக்கி போகிற குண்டாங்க ஐயா, அவங்க பாட்டு சாதாரணமாக தான்ப்பா ஈரான் ரெண்டு போய் போடுங்க அப்படின்னு கொடுப்பதற்கு அவ்வளோ சாதாரண விஷயங்களா என்ன? அந்த அளவுக்கு எல்லாரும் கொடுத்துருவாங்களா? அணு ஆயு ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய நாடுகள் அவ்வளோ சீக்கிரம் மற்றொரு நாடுகள் மீது பிரயோகிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி. அதை அவங்க பாதுகாக்கிறதுக்கு பண்ணுற செலவை விட பேசாமல் எல்லாமே வச்சுக்கலான்ற எண்ணத்தை தான் உருவாக்கும். அப்படி இருந்திருந்தால் இந்நேரம் எத்தனையோ நாடுகள் எங்கேயோ போட்டிருப்பாங்க. அப்படிலாம் இல்லை, அது சும்மா ஒரு பேச்சுக்காக ஒரு டைலாக்குக்காக சொல்லலாம் அப்படின்னு நான் என் உள் மனசுக்குள்ளே நான் ரொம்ப ஆழமாக நம்புகிறேன். அதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை. அதுக்காக நான் டீக்ரேட் பண்ணவும் விரும்பலை. ஏன்னா அப்போ ஈரான் ஏன் அணு ஆயுதம் வைத்திருக்க கூடாதா அப்படி இப்படின்றாங்க. ஐயா நான் வந்து ஒரு நாட்டோட தலைவரா? நான் ஒரு இஸ்ரேலோ இல்லை அமெரிக்காவோ நான் எந்த நாட்டோட தலைவர் சொல்லுங்கள்? ஏதோ ஒரு மூலையில் உட்காந்துக்கிற ஒரு யூடியூபர் நான். எந்த நாடுகிட்ட அணு ஆயுதம் இருந்தால் என்ன, அது அணு ஆயுதம் இல்லைன்னா என்ன, இருக்கிற செய்திகளை சொல்கிறது தான் நான். இல்லை ஈரான் ஒரு லட்சம் அணுகுண்டு கூட வச்சுக்கிட்டுமே எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது இல்லையே, இருக்கிற செய்தியை சொல்கிறது தானே. அது யார் விரும்பலை? இஸ்ரேல் விரும்பலை, அமெரிக்கா விரும்பலை. நான் தனிப்பட்ட முறையில் விரும்புகிறேன்னா விரும்பலையான்றதெல்லாம் முக்கியம் இல்லையே. ஏன்னா உங்களோட க கருத்துக்கள் அது மாதிரி இருந்ததுன்றதை இன்னொரு ஆதங்கத்தையும் சொல்லிடுறேன் நான். ஏன் ஈரானுக்கிட்ட அணு ஆயுதம் இருக்கக்கூடாது? அவங்க ஏன் நினைக்கிறாங்கன்னா, பெரும்பாலுமே வந்து ரக்குடு இஸ்லாமிக் கண்ட்ரீஸ்கிட்ட இதுக்கப்புறம் அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடாதுன்றதுல நேற்று நேற்று இல்லை அன்னைக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கூட ஆசிப் முனீர் அவர்களை வந்து அமெரிக்கா சந்திச்சாங்கல்ல, அப்போ அவர் அந்த வார்த்தையை சொன்னார், ரகுடு இஸ்லாமிக் கண்ட்ரீஸ் கிட்ட வந்து அணு ஆயுதம் இருக்கக்கூடாதுன்றதுல. அது இல்லாமல் ஈரான் வந்து இங்கே பக்கம் ஹெஸ்புல்லாவுக்கு பெரிய அளவுக்கு உதவி செய்கிறாங்க, ஹமாஸுக்கு உதவி செய்கிறாங்க, அப்புறம் ஹெமினி ஹவுதிகள் கிட்ட உதவி செய்கிறாங்க. இவங்க எல்லாமே வந்து சர்வதேச அமைப்பால், நான் என்னுடைய அமைப்பெல்லாம் இல்லை, சர்வதேச அமைப்பால் தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கங்கள்னு சொல்கிறாங்க. அதனால் இவங்க சர்வசாதாரணமாக அவங்கக்கிட்ட குண்டு தப்பா ரெண்டு கடிச்சு போடுப்பான்னு சொன்னால் அது பெரிய ஒரு பதற்றத்தை உருவாக்குன்றதுனால ஈரான் அதை வைத்திருப்பதற்கு தகுதிகள் இல்லைன்னு சொல்ல வராங்க இஸ்ரேல் மற்ற நாடுகள்லாம். அப்போ இஸ்ரேல் வைத்திருக்க தகுதி இருக்கா அப்படின்னா அது நீங்கள் உங்கள் பதில் சொல்லிக்கோங்க, அது அந்த அந்த நாடுகள் பதில் சொல்ல வேண்டிய ஒரு பொறுப்புமே இருக்குது. ஏன்னா இஸ்ரேல் இன்ன வரைக்கும் எந்த ஒரு ட்ரீட்டிலுமே கை கையெழுத்து கையெழுத்து போடல, ஒன்றும் பண்ணல. ஆனால் அவங்க அணு ஆயுதம் வைத்திருப்பதா சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஒரு சம்பவம் வந்து பெரிய அளவுக்கு பேசப்படுகிறது. ஏன்னா அவங்களும் ஒரு கோபக்காரங்க தான். இஸ்ரேல் வந்து இவங்கள விட ரொம்ப கோபக்காரங்களாக இருக்காங்க. போட்டுட்டுமா ரெண்டு அடுக்குன்ற மாதிரி தான் அவங்க தரப்புலையும் இருக்காங்க. சிம்பிளாக சொல்லணுங்கன்னாங்க, ஒரு துப்பாக்கி இருக்குங்க. துப்பாக்கி வந்து ஒருத்தர்கிட்ட வை வைத்திருக்கணும் அப்படின்னா அந்த மனோ நிலைமையும் மீதி எல்லாத்தையும் சோதித்து தான் வந்து துப்பாக்கியோட லைசன்ஸே கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் அணுகுண்டுகள் வந்து இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதாவது இந்த வல்லரசு நாடுகள்லாம் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அடுத்தது தெரிந்தோ தெரியாமலோ ஈரான் ஓரளவுக்கு ஒரு ரிசல்ட் கிடைச்சிருச்சுன்னா அடுத்து நேராக அவங்க பாகிஸ்தான்கிட்ட தான் வராங்க. பாகிஸ்தான்கிட்ட வந்துட்டு இந்தியா கிட்ட வருவாங்களா அப்படின்னாங்கன்னா இந்தியா வந்து பியூர் ஜனநாயகம், இது எதுவும் தீவிரவாதத்தை ஆதரிக்கிற நாடுகள் இல்லை. நீங்கள் வந்து இப்போ இருக்கிற பிரதமரையோ இல்லை இதை வைத்து பேசாதீங்க, காலங்காலமாக வருகின்ற நம்முடைய ஹிஸ்ட்ரியை பாருங்கள். நம்ம அந்த மாதிரி நாடுகள் கிடையாது. இதுக்கப்புறம் நாளைக்கு யாருனாலும் பிரதமராக வரலாம். அதனால் அதை பேஸ் பண்ணி நினச்சிக்கோங்க நீங்கள். அதனால் இந்தியாவுக்கான நெருக்கடிகள்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். சரி, அதை விட மிக முக்கியமான டைலாக் நான் எதையோ சொல்ல வந்து கடைசியில் எங்கேயோ போய் நிறுத்துறேன் பாருங்கள். இன்னும் முக்கியமான சம்பவத்தையே வரல நான். நேற்று அயதுல்லா அலி காமேனி அவர்கள் வந்து ஒரு ட்விட்டில் போட்டிருந்தாங்க, அவர் அட்மின் போட்டிருக்கிறார் அப்படின்றது இன்றைக்கி அங்கே இருக்கக்கூடிய செய்தி குறிப்புகள் சொல்லியிருந்தாங்க. அதையும் ஏன் சொன்னாங்கன்றதை சொல்கிறேன் நான். அமெரிக்கா தாக்குதல் நடத்தியுள்ள நிலையில் இஸ்ரேல் மிகப்பெரிய தவறு செய்துவிட்டது, தவறுக்கான தண்டனை தொடரும் ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் அலி காமேனி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். ஸோ அவருடைய ட்விட்டில், குறிப்பாக இந்த ட்வீட்டில் அமெரிக்கா மீதோ இல்லை அமெரிக்கா மீது தாக்கல் நடத்துங்கன்றதில் ஒரு வார்த்தை கூட சொல்லல, முழுக்க முழுக்க இஸ்ரேலை மட்டும்தான் சொல்லியிருக்கிறார். அப்போ அமெரிக்கா மீது ஈரான் தனிப்பட்ட முறையில் தாக்கல் நடத்துமா அப்படின்னா இந்த கேள்விக்கான விடை வந்து உங்களுக்கு நான் இடையில சொல்லிடுறேன். ஏன்னா நான் நேற்று கூட உங்களுக்கு ஒரு விஷயம் சொன்னேன். அப்படி இவங்க இங்கே சவுதிக்குள்ளாரையோ இல்லை மற்ற இடத்துலையோ தாக்கல் நடத்துனாங்கன்னா அது ரீஜனல் கான்ஃப்ளிக்ட், அவங்களுக்குள்ளேயே பிளவு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் அது எப்படி ஈரான் ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு தெரியல அப்படின்றதையும் இவர் சொல்கிற அந்த ட்விட்டுலேயும் பெரிய அளவுக்கு வித்தியாசம் இருக்குது. அதற்கு கூட ஒரு சில ஊடகங்கள் என்ன சொன்னாங்கன்னா, அவர் பெரிய அளவுக்கு அவர்கிட்ட எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷனோ வேறு எதுவுமே தொடர்பெல்லாம் இல்லையா, இந்த மாதிரி எழுதி கொடுப்பாராம், எழுதி வந்து அவர் அட்மின் வேறு எங்கேயோ இருப்பாராம், அவர் வந்து இந்த எக்ஸலத்தில் போடுவாராம். ஏன்னா அவர் இப்போ எங்கேருந்து எக்ஸ்தலத்தில் போகிறாரு, அவர் அட்மின் பக்கத்துலேயே உட்காந்து டைப் பண்ணுற மாதிரி இருந்தால் எக்ஸ்தலத்தோட லொக்கேஷன் தெரிஞ்சிடாது இல்லை? அதை மட்டும் கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரேராக என்ன, அதையும் கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் அவர் இப்போ எங்கே இருக்கிறாருன்னு யாருக்குமே தெரியாதான். திடீர்னு ஒரு யாரோ ஒருத்தர் கிட்ட கிட்டன்னு அப்படி நடந்து வந்து பாக்கெட்லேருந்து எடுத்து ஒரு சீட்டு ஒன்று கொடுப்பாங்க. அந்த சீட்டு எட்டு போய் இன்னொருத்தர்கிட்ட கொடுப்பாங்க. அவங்க எட்டு போய் இன்னொருத்தர்கிட்ட கொடுத்தாம கடைசியில் அட்மின் கிட்ட போய் சேரும். அட்மின் வந்து ரைட் தலைவர் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு டைப் பண்ணி போடுவாங்க. இப்போ தான் இப்போ தான் அந்த மாதிரியான சம்பவம் வந்திருப்பதாக அங்கே இருக்கக்கூடிய மறு வைத்த நபர்கள் சொல்லுகிறார்கள். சரி, இப்போ ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்கிறாரு, அந்த பதில் ட்விட்டு ரொம்ப முக்கியம். அதாவது தற்போது இருக்கக்கூடிய ஈரானுடைய ஆட்சியால் ஈரானை மீண்டும் சிறந்த நாடாக மாற்ற முடியவில்லை என்றால் அங்கே ஏன் ஆட்சி மாற்றம் ஏற்படக்கூடாது? பயங்கரவாதத்திற்கு ஈரான் ஆதரவளித்து வருகிறது. அந்த நாடு அணு ஆயுதங்களை உருவாக்குவதை தடுப்பதே நமது தாக்கலின் முக்கிய நோக்கம் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதாவது ஒரு வார்த்தையை சொல்றாரு இந்த இடத்துல. இதெல்லாம் சொல்லிட்டு மேக் ஈரான் கிரேட் ஹெகைன் அப்படின்றாரு. அவருடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, ரெஜிம் சேஞ்ச் எனக்கு வேண்டாம். ரெஜிம் சேஞ்ச் அப்படின்னா ஆட்சி மாற்றம் எனக்கு தேவையில்லை. இந்த ரேசா பலாவி அவர்கள் வந்து காத்துட்டு இருக்கிறார். உலகத்திலே ரொம்ப நோகாம நொங்கு சாப்பிட்ற ஒரே ஒரு ஆள் யார் அப்படின்னா இந்த ரேசா பலாவி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்பது முன்னாடி மன்னரோட பையன். அவர் இப்போ அமெரிக்காவில் இருக்கிறாரு. அதுவும் ஒரு ஒரு சில மாகாணங்களுக்கு கவர்னராக இருக்கிறாருன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அவர் என்னன்னா இந்த ஒரு சா சாக்கில் உள்ள வந்து ஈரான் ஆட்சி அமைக்கலான் இருக்கிறார். ரொம்ப எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் பாருங்கள், அப்படியே நேக்காக இங்கே கஷ்டப்பட்டு அடித்து பிடிச்சி இங்கே இஸ்ரேல் அமெரிக்காலாம் பதற்றத்தின் உச்சத்தில் போயிட்டு நேற்று இஸ்ரேலும் பதற்றத்தின் உச்சத்திலலாம் இருந்தாங்க. அங்கே ஈரானும் பெரிய அளவுக்கு மாற்றம் இருக்குது. தலைவர் உட்காந்து நீட்டாக பேட்டியை கொடுக்குறாரு. Iran make Iran great again, இப்போ மேக் அமெரிக்கா கிரேட் ஹெகைன்ற மாதிரி மேக் ஈரான் கிரேட் ஹெகைன் நிச்சயம் நாங்கள் உருவாக்க போகிறோம்ன்ற மாதிரிலாம் வந்து அங்கே மக்களை வந்து எழுச்சி பெற வைக்கிறாராம். அதாவது ட்ரம்ப்போட ட்விட்டை மேற்கோள் காட்டி. அப்போ நம்ம கடந்த ஒரு நான்கு நாட்களாக ஒரு வாரமாக சொல்லப்படுகிற விஷயங்கள் என்ன, அமெரிக்கா எதிர்பார்க்கறது ரெஜிம் சேஞ்சுடு. ரெஜிம் சேஞ்சுன்னா மாற்றங்கள், ஆட்சி மாற்றங்கள் எதிர்பார்க்குறாங்க. ஏன் அவங்க அரசியல்வாதிகளை வந்து குறி வைக்கல? ஐஆர்ஜிசியும் ஐதுல்லா அலி காமேனியோட தலைமையை மட்டும்தான் அவங்க குறி வைக்கிறாங்கன்றதுக்கான காரணம் உங்களுக்கு புரிஞ்சிடும். இதே அரசியல்வாதிகள் நாளைக்கு ஆட்சி மாற்றம் வரும்போது அவங்களுக்கு கீழே மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்ற அமெரிக்கா நம்புறாங்க, இஸ்ரேல் நம்புறாங்க. அதுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக தான் அவங்க சிரியாவை வந்து மேற்கோள் காட்டுறாங்க. எந்த அரசியல்வாதிகள் அசா ஆசாத் ரீஜியனுக்கு இருந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து பயங்கரமாக எதிர்த்தாங்களோ ஜுலானி அரசாங்கம், ஜுலானியை வந்த உடனே அப்படியே அவர் தலைவராக்கிக்கிட்டாங்க எல்லாருமே. அதே மாதிரி ஒரு சூழ்நிலை தான் ஈரான் நடக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அதையும் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன் ஒன்று. இப்போ ஐஏஏ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நடந்த நேற்று நடந்த தாக்குதலில் மூன்று தாக்கல் நடந்தது. ஃபர்டோ, இஸ்ஃபஹான், நட்டான்ஸ் இந்த மூன்று பகுதியும் வந்து பெரிய தாக்குதலுக்காகப்பட்டது.
மிக முக்கியமான அதனுடைய உற்பத்தி நிலைகளை, அதாவது செறிவூட்டப்பட்ட உற்பத்தி நிலைகள் வந்து இழ இழப்புகள் வந்திருக்குமா அப்படின்றது எங்களால் கெஸ் பண்ண முடியல. ஆனால் ரேடியேஷன் எதுவும் மேலே வரல, பெரிய அளவுக்கு இல்லைன்றாங்க. ஏன்னா அந்த மூன்று இமேஜஸ்லாம் ரொம்ப பரவுனது, மாற்றி மாற்றி பெரிய ஒரு ஹோல் மட்டும்தான் இருந்தது, பெரிய சேதாரம் விளைவித்திருக்குமா அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. மெயினாக நட்டான்ஸாக இருக்கட்டும், நட்டான்ஸ்லாம் பார்த்தோம்னா ஒரு சின்ன ஹோல் தான் இருக்குது. இஸ்ஃபஹானில் கூட பார்த்தோன்னா ஒரு ரெண்டு இடத்துல ஒரு ஹோல் மாதிரி இருக்குது, அவ்வளோதான். அது பெரிய அளவுக்கான மாற்றங்கள் இல்லைன்றாங்க. அதற்கு தான் ட்ரம்ப் அவர்கள் என்ன ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்கன்னா, சேட்டலைட் இமேஜஸ்லாம் ரொம்ப கிளாரிட்டியாக இருக்குது, அவங்களுடைய நினைவு சின்னங்கள், நியூக்ளியருடைய நினைவு சின்னங்களை அது உள்ளே தான் பெரிய பாதிப்புகள் ஏற்படுத்தியிருக்கும், மேலே பெருசாக பாதிப்புகள் இருக்காது, உள்ள மண்ணோடு மண்ணாக சுரங்கங்கள் எல்லாமே அழிக்கப்பட்டு இருக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து தனது எக்ஸ் தளத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் நான் இன்னொரு வார்த்தையும் சொல்ல விரும்புகிறேன். இப்போ அவங்க அறுப அறுபது பர்சன்ட் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க, எம்டி இடத்த தான் தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய பத்திரிகைகளும் அங்கே ஐஆர்ஜிசி வந்து நிறைய சொல்லியிருந்தாங்க. அந்த எம்டி இடத்த மாற்றுற டேட் வந்து பத்தொன்பதாம் தேதி பத்தொன்பதாம் தேதி நூற்றுக்கணக்கான அந்த ட்ரக் இருந்ததும் பார்க்க முடியுது. இந்த இடத்துல ஒரே ஒரு கேள்வி மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க, அவ்வளோ ட்ரக் அவங்க படம் பிடிக்கிற மேக்ஸர் இல்லையா, அவங்க ஒரு தனியார் அமைப்பு தான், அரசாங்கம் கூட கிடையாது. அப்போ அது எங்கே போய் வைத்திருப்பாங்கன்னு கூட அவங்களால கெஸ் பண்ணியிருக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? இந்த தாக்குதல் நிகழ்த்தும் போதே அதுக்கும் எய்ம் பண்ணலன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போ அவங்க எங்கே செறிவூட்டப்பட்ட யுரேனியம் வைத்திருக்காங்க அப்படின்னு தெரியாது இருக்குன்னு நினச்சிட்டு இருக்காங்களா அப்படின்னா, என்னுடைய அனுமானத்தின்படி நான் சொல்கிறேன், மற்ற பத்திரிகைலாம் விட்டுருங்க, வைத்திருப்பது கண்டிப்பாக தெரியும். ஏங்க ரொம்ப ஈஸியாக அவங்க எங்கே கொண்டு போகிறாங்க, எங்கே வச்சுருக்காங்க, இப்போ எந்த இடத்துல வைத்திருக்காங்கன்றது கண்டிப்பாக தெரியும். அது ஆனால் கொஞ்சம் தள்ளி போட்டிருக்காங்க அந்த ப்ரோக்ராம். இதுக்கப்புறம் ஈரான் என்ன நிகழ்வு நடக்கிறதோ அதை பொறுத்து தான் அந்த நிகழ்வு நடக்கும். ஒரு சின்ன பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்கிற பாருங்க. நேற்று நெதன்யாகு அவர்கள் பேசும்போது ஒரு வார்த்தை சொல்கிறாரு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன். அவங்க என்ரிச் யுரேனியம் வந்து எங்கே ஹைட் பண்ணி வைத்திருக்காங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியும், அது இன்னும் சேஃபாக தான் இருக்குது, அது இன்னும் காலம் நெருங்கவில்லை அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. அது ஸோ பாதிப்புகள் இல்லை என்று நம்ம உறுதிப்படுத்தலாம், மறுபடியும் அதை செயல்படுத்த முடியுமா அப்படின்றது இன்னொரு கேள்வி. ஆனால் என்ரிச் பண்ண யுரேனியம் ஒரு இடத்துல வைத்திருக்காங்க, அந்த வைத்த இடம் அமெரிக்காவுக்கும் தெரியும், இஸ்ரேலுக்கும் தெரியும், அதை வந்து விட்டு வைத்திருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா அவ்வளோ இமேஜஸ் ஒரு சாதாரண ஒரு யூடியூபர் மொழியில் இருக்கிறவங்களுக்கே தெரிஞ்சும் போது அவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். ஒன்று. இரண்டாவது ச சம்பவம் என்னென்னா, அங்கே ஈரானில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர் மராண்டி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். இந்த வார்த்தை கூட பெரிய அளவுக்கு இருந்தது. அமெரிக்காவும் சரி இஸ்ரேலும் சரி அவங்களோட இலக்குகள் வந்து நியூக்ளியர் ப்ரோக்ராம்லாம் கிடையாது. அவங்களுடைய மெயின் இலக்கே வந்து பாலஸ்தீனத்துக்கான சப்போர்ட்டை ஈரான் நிறுத்தணுன்றதுக்காக தான் அவங்க அடிக்கிறாங்க அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க உதவி செய்கிறத நிறுத்தணும்னு நினைக்கிறாங்க, ஆட்சி மாற்றம் ஏற்படணும்னு நினைக்கிறாங்க. அவங்க மெயின் இலக்கு நியூக்ளியர் ப்ரோக்ராம் இல்லை அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கு. இருந்தாலும் ஒரு படித்த ஒரு ஒரு ப்ரொஃபஸர் சொன்னால் அதை நம்புவாங்கன்றதுனால அவர் வந்து ஈரான் சார்பாக சொன்னாங்க.
இன்னொரு சம்பவம் நேற்று பார்க்க முடிஞ்சது. டிமோனா தான் இஸ்ரேலினுடைய ஒரு நியூக்ளியர் ரியாக்டர். அந்த ஒரு திரு இமேஜஸை வெளியிட்டு அடுத்த குறி அங்கே தான் இஸ்ரேல், நீங்கள் ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா முடிச்சுடும் உங்கள் கதையன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ புரியுதா? இதையும் நான் முன்ன சொ சொன்ன செய்தியை மேட்ச் பண்ணுங்கள். ஏன்னா ஈரானுடைய ஆயுதங்கள், பாலிஸ்டிக் ஏவுகணைகள் சர்வசாதாரணமாக டிமா டிமோனோ அப்படின்ற ஒரு பகுதி ரீச் ஆகிடும். அது பெரிய சேதாரம் உண்டாக்கும். சப்போஸ் இவங்க அங்கே கை வைத்து ஏதாவது ஒரு ரேடியேஷன் ஆச்சு அப்படின்னா நாளைக்கு அவங்க அடிப்பாங்க. அதனால் இது எல்லாம் சேஃப்டி பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட பெரிய அளவுக்கான பாலிஸ்டிக் ஏவுகணைகளோ மீதி எல்லாத்தையும் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கினதுக்கப்புறம் ஒரு பாசிட்டிவ் மெசேஜ் வந்ததுக்கப்புறம் தான் அங்கே இப்போ இருக்கக்கூடிய செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை கை வைப்பாங்க. அதுவரை ஈரான்கிட்ட பெரு அளவுக்கு அவங்களால முடியாது அப்படின்ற எண்ணம் வர வரைக்கும் அதை அப்படியே விட்டு வச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. அது வரைக்கும் நடக்கும். இப்போ நீங்கள் அந்த அந்த எல்லாத்தையும் மேட்ச் பண்ணிங்கன்னா புரிஞ்சிருப்பீங்க நீங்கள். இன்னொரு விஷயம், நேற்றியல் வந்து தூங்காமல் பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னாங்கன்னா பாருங்கள், ரொம்ப சிறப்பான ஒரு வரைபடத்தோடு நம்மளுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு வரைபட எக்ஸ்பிளேஷன் தான் நான் ஈரான் அரசாங்கத்துக்கிட்ட கேட்குறேன். ஐஆர்ஜிசி இது மாதிரி அப்பப்போ நடத்தும் போது கொடுத்துட்டாங்கன்னா எனக்கும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். எனக்கும் பெருசாக திட்டு விழாது. நிறைய பேர் வந்து நீங்கள் ஈரானுக்கு எதிராக பேசுகிறேன்ட்டு நிறைய பேர் திட்டு விடுறாங்க. அதையும் நான் கொஞ்சம் அவாய்ட் பண்ண விரும்பிடுவேன். இது மாதிரி டக்கு டக்குன்னு கொடுத்தானே பரவாயில்ல. இது கூட தனியார் தான் வெளியிடுறாங்க. ஈரான் வந்து அதிகாரப்பூர்வமாக அவங்க சும்மா நாலு பேலஸ்டிக் ஏவுகணைகள் அனுப்பிட்டேன் சக்ஸஸ்ன்னு தான் சொன்னாங்க. பெருசாக அவங்க லொக்கேஷனே மற்றது எதுவுமே இன்ன வரைக்கும் அவங்க ஐஆர்ஜிசி சார்பாக எதுவுமே சொல்லன்றது நான் கூடுதல் தகவலாக சொல்லிடுறேன். இப்போ இந்த வரைபடத்தை பார்க்குறீங்களே, நேற்று வந்து இல இஸ்ரேல் பெரிய இழப்புகளை வந்து சந்தித்தாங்க. இதில் நம்பர் எங்கே போகலாம்னா ஃபஸ்ட்டு நம்பர் ஒன் பார்த்துக்கோங்க. நம்பர் ஒன் வந்து டெல்லவியூ ஹலூன் பகுதி இருக்குல்ல, ஹலூன் பகுதி வந்து குவாசிம். இந்த மூன்று பகுதியிலும் வந்து பெரிய தாக்குதல். இந்த வரைபடத்தை அப்படியே நான் பெருசு பண்ணி அப்படியே இருக்கட்டும். ஒன்று இரண்டு மூன்று இதுக்கான வர வீடியோ பதிவுகள் எல்லாமே நான் ரவிக்குமார் ஆர்கே சேனல்ல உங்களுக்கு போட்டிருந்தேன். டெல்லவியூ பகுதியில் பெரிய அளவுக்கு வெடித்ததாக இருக்கட்டும், இரண்டுன்றது ஐஃபா பகுதியில் இருக்கட்டும், இல்லை கீழே வந்து சஃபீலான்ற பகுதி, மூன்று இடத்துலையும் பெரிய அளவுக்கான இழப்பு. இதுக்கு முன்பு ஒன்று இரண்டு தான் இருந்தது. பட் நேற்று பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஈரான் கொஞ்சம் ஆக்ரோஷ தாக்கல் நிகழ்த்தியிருந்தாங்க. இஸ்ரேல் கொஞ்சம் நிலை குலைந்திருந்தாங்க. பெரிய இழப்புகளை வந்து நேற்று இஸ்ரேல் சந்தித்தாங்க. குறிப்பாக அதில் வந்து இரண்டுன்னு போட்டிருக்கிற ஐஃபா, ஐஃபாவில் என்ன பிரச்சனை வந்தது அப்படின்னா அங்கே ரெட் சைரன் எதுவுமே ஒலிக்கல. இதுக்கு முன்னாடிலாம் பயங்கரமாக ஒலிக்குங்க, அப்படி இப்படின்னு ஒலிச்சிட்ருக்கோம். ஆனால் இப்போ என்ன ஆச்சுன்னா அது எந்த சிக்னலும் வரல, திடீர்னு வந்து தாக்குதல். மக்கள் அதுக்கு முன்னாடி அலர்ட்டாக தான் இருந்தாங்க. பட் இருந்தாலும் அவங்க கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. இஸ்ரேல் தரப்பில் ஏன் ரெட் சைரன் ஒலிக்கல, என்ன ஆச்சு அப்படின்றது ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. ஒருவேளை இவங்க மொசாத் அங்கே ஊடுருவுற மாதிரி அவங்க ஐஆர்ஜிசிங்க ஊடுருவி ஏதாவது இது பண்ணிட்டாங்களான்ற இன்னொரு கோணத்துலேயும் கூட பார்த்தாங்க. அது கூட ஒரு கான்ஸ்பிரசி தியரி வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க எப்படியே அதே மாதிரி இங்கேயும் நிறையா ஊடுருவிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொன்னாங்க. நேற்று அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வு என்னென்னா, வெடிய வெடிய தாக்கல் நடத்த போகிறாங்க தாக்கல் நடத்த போகிறாங்கன்னு ரெட் சைரன் ஒழிக்கப்பட்டு மக்கள் உள்ளேயே இருந்தது. கடைசி வரைக்கும் வரவே இல்லை. கடைசியில் எப்போ தெரியுமா வந்தது? பத்து மணிக்கு வெளியிட்ட அறிவிப்பு அதிகாலை ஆறே கால் மணிக்கு வருதுங்க. எப்போ? அதிகாலை ஆறே கால் மணிக்கு வருது. அப்போ ஆறே கால் டைமுக்கு அப்போ தான் வந்து ஒரே ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணை வருது. அதையும் அவங்க சுட்டு வீழ்த்திடுன்னு சொல்லிட்டாங்க இஸ்ரேல். அதையும் வீடியோ பதிவை வெளியிட்டு இருந்தாங்க. அதுவுமே என்ன பிரச்சனை அப்படின்னா, எமினி ஹவுதிகள் வந்து நாங்கள் தான் பண்ணோம் அப்படின்றாங்க. இஸ்ரேல் வந்து நகி நகி நீங்கள் இல்லை அவங்கன்றாங்க. யார்? ஈரான் தரப்பில் அனுப்புனது, நீங்கள் கொஞ்சம் நல்லதாக அனுப்பி விடுங்கன்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க எமினி ஹவுதிகள் கிட்ட. இவங்க எமினி ஹவுதிகள் வந்து அடம் பிடிக்கிறாங்க, இல்லை கண்டிப்பாக அதை நாங்கள் தான் அனுப்பணும், அது ஈரான் அனுப்பலைன்றாங்க. அவங்க இஸ்ரேல் செய்தி குறிப்பு இல்லை எங்களுக்கு ஈரான் தான் அனுப்புனாங்க, நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்குமே என்ன சந்தேகம்னா, நீங்கள் சுட்டு வீழ்த்திட்டீங்கன்னா அது எமினி அவதிக்கிறது, சுட முடியல அப்படின்னா அது ஈரானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ நீங்கள் சுட்டு வீழ்த்திட்டீங்க, அப்போ எமினி அவதிகள் தான் தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். சரி, இன்னொன்று இப்போ ஈரானுக்குள்ளே போயிடலாம். ஏன்னா இப்போ அடுத்தது ஈரான் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டதுன்னா, மூன்று இடத்துல வந்து மிக முக்கியமாக குறி வைத்தாங்க. அதுவுமே ஒன்று இரண்டு மூன்று நான்கு எல்லாமே வீடியோ பதிவோடு கிடைத்திருக்கிறது. அங்கே சேதாரம் தெரிந்தது, இதையும் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். நம்ம ஒன்று வந்து கரம்பர்ட் அப்படின்ற ஒரு பகுதியும், இன்னொன்று வந்து அதுக்கு கீழே இரண்டுன்ற பகுதி, யாஸ்டுன்ற பகுதி உங்ககிட்ட நேற்றே சொல்லியிருந்தேன். இந்த பஷீர்ன்ற பகுதி, பஷீர்ன்ற பகுதியில் திடீர்னு ஒரு லவுட் எக்ஸ்ப்ளோசிவ்ங்க அந்த இடத்துல அவங்க சரி, அதாவது அணு நிலைகள் இருந்தது, அது பக்கத்தில் இருந்தனால கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொன்னால், அப்போ அப்புறம் ஓகே ஓகேன்ற மாதிரி சரியானது மாதிரி சொல்லப்பட்டது. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அடுத்தது இதுக்கப்புறம் அவங்களுடைய ப்ராக்ஸி ம மெம்பர்ஸ்னால் ப்ராக்ஸி வார்ஸ்ன்னு மாதிரி சொல்லுவாங்க. அவங்களுடைய நிறைய நபர்கள், அவங்களுக்கு பிடித்த நபர்கள்லாம் இருக்காங்கல்ல, இப்போ ஹெஸ்புல்லா மாதிரி கேட்டிவ் ஹெஸ்புல்லா, இந்த ரெசிஸ்டன்ஸ் குரூப் அதெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க மேபி அமெரிக்காவுக்குள்ளாரியே ஒரு சில குரூப் ஆயுதம் ஏந்தி தாக்கல் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஜி செவன் உச்சி மாநாட்டிலேயே இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணாங்களாம். அதனால் அமெரிக்காவுக்குள்ளாரே நேற்று ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி எல்லாமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாங்க. ரொம்ப தரவாக, ரொம்ப டீட்டெயிலாக செக் பண்ணுங்கள், ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது, ஏதோ செக்யூரிட்டி அப்படி தான் தெரியுதுன்னு சொல்லிட்டு. எப்போவுமே அமெரிக்கா மேலே வந்து பார்த்தோன்னா அந்த night watch plan Boeing seven four seven E four eight வந்து ரொம்ப ரேருங்க. இது அவ்வளோ சீக்கிரம் ரொம்ப யுத்த காலத்தில் தான் இதெல்லாம் பயன்படுத்துவாங்க. நைட் வாட்ச்னா மூவ்மெண்ட் அதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு பார்ப்பாங்க. அதுவும் ஒரு சில கான்ஸ்பிரசினா ரொம்ப பெரிய பெரிய குண்டெல்லாம் வீச போகிறாங்கன்ற மாதிரிலாம் தேடி போகிறோன்னா அவங்களும் முழிச்சு விடிய விடிய பார்த்துட்டு இருக்காங்க, ஏதாவது மூவ்மெண்ட் இருக்கா, ஏதாவது இருக்கா, யாராவது ஏதாவது பண்ணுறாங்களான்ற மாதிரி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இதான் முதல் முறை ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்து இப்படி ஒரு நைட் வாட்ச் பிளான் வந்து பறந்துட்டு இருக்கிறது ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஈராக்குக்குள்ளாரே அந்த பிரச்சனை இருக்குது. ஏன்னா ஈராக்குக்குள்ளார திடீர்னு எந்த நேரத்துலையும் திடீர்னு அமெரிக்கானுடைய நிலைகள் மீது தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஹவுதீஸும் சரி மற்ற குரூப் வந்து அங்கே தாக்கல் நடத்த வாய்ப்புகள் இருக்குது. High alert.
அமெரிக்காவுடைய மக்கள் வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டாம், சென்றாலும் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம், வீட்டிலே உணவு ஆர்டர்லாம் டெலிவரி பண்ணிவிட்டு இப்போது நிலைமைக்கு வெளியே வராதிங்க, ட்ராவலே பண்ண வேணான்றாங்க, எந்த நாட்டுக்குமே பண்ண வேண்டாம். ஆல்மோஸ்ட்டு அமெரிக்கர்களை வேட்டையாட ஈரான் வந்து தனது ப்ராக்சி குரூப்புக்கு வந்து உத்தரவு கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் எங்கே இருந்தாலும் லிவிங் மேட்டர் வந்து ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. அது குறிப்பாக துருக்கி, யுஏஇ, ஜோர்டன், ஈராக் இங்கெல்லாம் வந்து அமெரிக்க நிலைகளும் அதை சுற்றி இருக்கக்கூடிய நிலைகளும் எந்த நேரத்திலும் திடீர்னு ஒரு பெரிய டீம் ஊடுருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரியான உளவு தகவல் கிடைத்த உடனே மறுபடியும் இன்னும் கொஞ்சம் இராணுவ வீரர்கள் அனுப்பியிருக்காங்க. அதுக்கான புகைப்படங்கள் கூட கிடைத்திருக்கு. அதை கொஞ்சம் ஆய்வு பண்ணுறோம், பட் ஆனால் வந்துட்டு இருக்காங்கன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. சவுதி அரேபியா கூட தனது படைகளெல்லாம் கொஞ்சம் அலர்ட் பொசிஷனில் வந்து வைத்திருக்காங்க. அலர்ட் பொசிஷன் அப்படின்னு சொல்கிறத விட அங்கே ஜிசிசி வந்து மறுபடியும் கூட்டலான்றாங்க. இந்த கல்ஃப் கவுன்சில் கார்பரேஷன் கவுன்சில் இருக்கு இல்லையா, அதை கூப்பிட்டு தன கடுமையாக தனது அமெரிக்கா ஒரு கண்டனத்தை போட்டால் தான் கொஞ்சம் ஈரான் மனசு குழு குழுன்னு இருக்கும், அதனால் ஒரு கண்டனத்தை போட்டுடலாமா அப்படின்னாங்கள, அதான் நம்ம பாஷையில் ஒரு பாயாசத்தை போட்டுற வேண்டியதான்றாங்கல்ல, அந்த மாதிரி இப்போதைய நிலைமைக்கு ஈரானை வந்து சாந்தப்படுத்தணும் அப்படின்னா ஒரு கண்டனம் தெரிவித்தாவே போதும், ஓரளவுக்கு அவங்க சாந்தம் ஆயிடுவாங்க. அதனால தான் ஈராக் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஐயா எனக்கு தெரியாமல் எங்கள் வான்பரப்பை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நான் ஏற்கனவே அவங்க சொல்லிட்டாங்க. இப்போ சவுதி அரேபியாவும் எல்லாருமே எதிர்த்து ஒரு கண்டனத்தை போடுறாங்க. அதையும் மீறி அவங்க தாக்கல் நடத்தி ஏதாவது பண்ணாங்கன்னா அவங்க ரீஜியனுக்குள்ளாரே அது பிளவு வந்துருமான்றதுனால தான் மேபி அயதுல்லா அலி காமேனி அவர்கள் வந்து அமெரிக்காவை டைரெக்டாக எந்த ஒரு வார்த்தையும் பயன்படுத்தாமல் இஸ்ரேலை மட்டும்தான் திட்டியிருக்கிறார் அப்படின்ற மாதிரி எனக்குள்ளே தோணுச்சு. இல்லை இன்னொரு விஷயம் ஏன்னா, இன்னைக்கு சிரியாவில் இன்றில் நேற்று இரவு சிரியாவில் ஒரு சர்ச்சில் ஒரு மிகப்பெரிய ஒரு மனித வெடிகுண்டு நிகழ்வு, ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதின்னு சொல்கிறாங்க, இன்னும் அவங்க பொறுப்பேற்றுக்கிற மாதிரி தெரியல. அந்த இடத்துல வெடிகுண்டு நிகழ்வில் அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்டியன் மக்கள் வந்து ஒன்பது பேர்த்துக்கு மேலே சர்ச்சுக்குள்ளே வெடி விபத்து நிகழ்து. ஒன்பதுனா இன்ன வரைக்கும் பதினஞ்சு பேர் பக்கம் இருந்து போனதாக சொல்கிறாங்க, நிறைய பேர் படுகாயம் அடைந்ததாக சொல்கிறாங்க. அந்த வீடியோ பதிவு உங்ககிட்ட டெலகிராமில் ஷேர் பண்ணுறேன், பட் இதில் ஷேர் பண்ண முடியாது, நம்ம எப்படி மாறி இருந்தது, அதனால் ஷேர் பண்ண முடியாது. இந்த மாதிரியான இனி வெடிகுண்டு நிகழ்வுகள் பெரிய அளவுக்கு நிகழ்வதற்கு வாய்ப்புகள் இருக்கின்ற ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. அங்கே ஈரான் பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலைகள் எம்டி பண்ணி வச்சுருந்தா கூட பெரிய அளவுக்கு ஒரு ஹை அலர்ட் பொசிஷனில் இருக்காங்க. ஐநாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. இன்றைக்கி ஐநாவில் வந்து ரஷ்யா, சீனா, பாகிஸ்தான் மூன்று பேரும் வந்து உடனடியாக பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும், அமைதி பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும், சீஸ்பயர் உடனடியாக ஏற்படுத்த வேண்டும்ன்றாங்க. பட் இந்த சீஸ்பயர் எல்லாமே ரஷ்யா கிட்ட வைக்கும்போது ரஷ்யா நீங்கள் சீஸ்பயர் கொண்டு வாங்க, இங்கே கொண்டு வரோன்ற மாதிரி மற்ற நாடுகள் சொன்னாங்கன்னா இந்த இடத்துல அங்கே பதில் சொல்ல முடியாத போயிடும். ரஷ்யா சூழ்நிலை வேறு, ஈரான் சூழ்நிலை வேறு தான். ஆனால் விகண்டாவாதம் பேசுகிறவங்ககிட்ட நம்ம பதில் சொல்ல முடியாதுல்ல. அந்த இடத்துல ஏற்கனவே ட்ரம்ப் தான் சொன்னார் இல்லை, முதல்ல நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி அமைதி கொண்டு வர மாதிரி இருந்தால் உங்கள் நாட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு கொண்டு வாங்க, நீங்களும் உக்ரைனும், அதுக்கப்புறம் எங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ஈரானை நாங்கள் எங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியுன்ற மாதிரி டைலாக் சொன்னாங்க. இருந்தாலும் ஐநாவில் போயிட்டு இப்போ சீனாவும் பக்கம் ரஷ்யாவும் போட்டாங்க. கூட பாகிஸ்தான் ஐயா என்னை விட்டுட்டுங்க ஐயா, நான் தான் நோபல் பரிசுக்கு அதிகமாக ரெக்கமெண்ட் பண்ணேன், அதனால் என்னை தப்பாக நினைக்கிறாங்க, அதனால் நானும் கூட வந்து ரெண்டு கண்டனத்தை போட்டுக்கிறேங்க ஐயா அப்படின்னோடனே அவரும் வந்திருக்கிறாங்க. அதுக்கு அமெரிக்கானுடைய அமெரிக்கான்ற பாருங்க, ஐநானுடைய ஈரான் நிரந்தர தூதர் என்ன சொல்லிட்டாருன்னா, இது பேர் வந்து ஸ்டோன் வால்டு நெகோசியேஷன். நல்லா கல்லை விட்டு அடி என்ன அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வாப்பா பேச்சுவார்த்தைக்கு அப்படின்னா யார் வருவாங்க? யாருங்க வருவாங்க? இப்போ நடத்துறதுக்கு இப்போ ஈரானை வந்து நீங்கள் ஈஸியாக சொல்லலாம், சீஸ்பயர் கொண்டு வாங்க, பேச்சுவார்த்தைக்கு வாங்க. அவ்வளோ எளிதான விஷயமா என்ன? இழப்புகள் இந்த பக்கம் சந்திக்கும் போது அவ்வளோ எளிதான விஷயம்லாம் கிடையாது. அதுக்கு தான் ரஷ்யா ஓடி வந்து இது வந்து ஈராக் டூ பாயிண்ட் ஜீரோ இதே கான்செப்ட் தான் ஈராக்கிட்டையும் சொன்னீங்க. அணு ஆயுதம் இருக்குது இருக்குன்னு சொன்னீங்க. ஆனால் அணு ஆயுதம் கடைசி வரைக்கும் இல்லாமல் ஈராக் சதாம் ஹுசைனை எந்த அளவுக்கு கொன்னீங்களோ அதே மாதிரி இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, இதை நாங்கள் ஒருபொழுதும் அனுமதிக்க மாட்டோம், உடனடியாக நீங்கள் கொண்டு வாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அதற்கு தான் ஐஏஏடிஎம் வந்து இல்லை ரேடியேஷன்லாம் எதுவும் பரவாயில்ல, டேமேஜ் ஆகிருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.